Hi.
Hi hi hi.
சாப்பாடு வந்துருச்சா?
Yeah, on the way, வந்துட்டே இருக்க.
Okay okay.
ஆ சொல்ற கார்த்தி,
அண்ணா, இந்த நங்கநல்லூர் ஸ்கூல் ஃபங்க்ஷன் ஆர்டர் எத்தனை மணிக்கு?
இப்பதான் இதெல்லாம் கேப்பியா? கரெக்டா 6 மணிக்கு எல்லா ஐட்டத்தையும் இறக்கி வச்சிடணும். என்ன அப்புறம் நீ தான் போகணும், சரியா?
அதுக்குள்ள நீ வந்துட மாட்டியா?
டேய், நான் இங்க பார்ட்டி ஆர்டருக்கு டெலிவரி வந்திருக்கேன்டா. அங்க ஐஸ்கிரீம்லாம் இருக்குல்ல, அப்புறம் லேட் ஆயிடக்கூடாது சொல்லிட்டேன் பாத்துக்க.
ஹேய், பார்ட்டியாண்ணே? பெரிய இடமோ?
இப்ப எதுக்கு அது உனக்கு?
இல்லண்ணே. அண்ணா, நிறைய பொண்ணுங்க சும்மா கலகலகலகலன்னு வருவாங்க. அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் ஓகே பண்ணு. இங்க பார், நீ செட்டில் ஆனாதான் ஏன் ரூட்டு கிளியர் ஆகும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
டேய், உனக்கு அவசரம்னா நீயே பண்ணிக்கடா. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எனக்குன்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. எனக்கு பிடிச்ச பொண்ணு சும்மா மாடர்னா அப்படியே ஃப்ளோல கான்வென்ட் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு, நமக்கு பிடிச்சவ நம்மள ரொம்ப நேசிக்கணும், ஒரு நாளும் விட்டு கொடுக்காம இருக்கணும்.
ஆண்டவா. அண்ணா, நீ என்ன சோதிக்கலாம், தப்பு இல்ல. அதுக்காக இப்படி லென்த் விட்டு பார்த்து எடுக்கிற அளவுக்கு சோதிக்க கூடாது, புரியுதா?
டேய் டேய் டேய், இதுக்கே அசந்து போனா எப்படிரா? கடைசி எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. வரப்போற பொண்ணு சும்மா சண்டை கோழியா இருந்தான்னு வையேன், லைஃப் ஃபுல்லா சும்மா த்ரில்லிங்கா இருக்கும்டா.
அப்படியே பெரியம்மாக்கு ஆப்போசிட்டா இருக்கணும், அப்படி சொல்லு.
இல்லடா, யாரையும் எதிர்த்து பேசாம எங்கேயும் வாயே திறக்காம முட்டாள் முட்டாள்னு பட்டம் வாங்கிக்கிட்டு இருக்காங்களே. ஆமா, எனக்கு வரப்போற பொண்ணு அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கணும். அது மட்டும் இல்ல, அம்மாவுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கணும். அதுக்காக தான் இப்படி ஒரு பொண்ணை நான் தேடிக்கிட்டே இருக்கேன்.
சீக்கிரமே உனக்கு கல்யாணமாக பிராபிரஸ்து.
Thank you bro. ஏ சரி சரி, நான் இங்க ஆர்டருக்கு வந்திருக்கேன், அதை கவனிக்கணும். நான் அப்புறம் ஃபோன் பண்றேன், சரியா?
அண்ணா அண்ணா அண்ணா.
என்ன மகா ஃபங்க்ஷனை கிராண்டா பண்ணிருக்கீங்க?
ஆமா, மகா டெக்ஸ்டைல்ஸ்னா சும்மாவா? என் டாட்டர் வரா பாருங்க. வா வெண்ணிலா.
Hi mummy, எப்படி கரெக்ட் டைம்க்கு வந்துட்டேன் பாத்தீங்களா?
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நேத்து ஷூட்டிங் நல்லபடியா நடந்ததா?
சூப்பரா போச்சு மம்மி. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு. ஆனா கண்மணி தான் அங்க பெரிய ஹீரோ. எல்லாரும் கண்மணியை தான் ரொம்ப பாராட்டினாங்க.